ஓரியூர் புனித அருளானந்தர் திருத்தல பசிலிக்காவிலிருந்து ஒளிபரப்பப்படும் இந்த திவ்ய திருப்பலியிலே கலந்து கொண்டு புனித அருளானந்தருடைய ஆசீர்வாதத்தையும் நம் ஆண்டவருடைய அருள் வரங்களையும் இந்த யூபிலி ஆண்டிலே எதிர்நோக்கோடு, ஆவலோடு, நம்பிக்கையோடு அதை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறோம். நேற்றைய தினம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி புனித அருளானந்தர் புனிதர் பட்டம் பெற்ற 78வது ஆண்டு பெருவிழாவை கொண்டாடினோம். தம் நாட்டை விட்டு, தம் இனத்தை விட்டு, தம் தந்தையின் வீட்டை விட்டு, தமக்கு இருந்த எல்லா சுகபோகங்களையும் விட்டு ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை இந்த தென் தமிழகத்திலே, ஒன்றுமில்லாத இந்த ஓரியூரிலே, மறவ நாட்டிலே அவரது நற்செய்தியை நிலைநிறுத்த வேண்டும். ஆண்டவர் இயேசுவை நம்புவோருடைய எண்ணிக்கை பெருக வேண்டும். ஒவ்வொருவரும் அவரை பின்பற்றி புனித அருளானந்தரை போல வீர சாட்சிகளாக ஆண்டவர் இயேசுவின் அன்புக்கு, அவரது நம்பிக்கைக்கு சான்று பகர அவர்கள் ஒவ்வொருவரையும் உருவாக்க வேண்டும் என்று உத்வேகத்தோடு நம்பிக்கையோடு பயணித்த ஒரு திரு பயணியினுடைய திருவிழாவை கொண்டாடி நாம் இன்று அவரது ஆசீர்வாதத்தை தொடர்ந்து நாடிக்கொண்டிருக்கிறோம். இன்று நாம் வாசிக்க கேட்ட இன்று முதல் வாசகம், நம்முடைய நம்பிக்கையின் தந்தை ஆபிரகாம் எவ்வாறு தம்முடைய சொந்த நாட்டிலிருந்தும் தன்னுடைய இனத்திலிருந்தும் தன் தந்தையின் வீட்டிலிருந்தும் நான் உனக்கு வாக்களித்திருக்கிற நாட்டிற்கு நீ செல், அங்கு நான் உனக்கு ஆசி வழங்குவேன், உன்னை பெரிய இனமாக்குவேன் என்று 75 வயதிலே தன்னுடைய மனைவி சாராவுக்கு அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்திருந்தும் உன்னை நான் பெரிய இனமாக்குவேன் என்று அவர் அளித்த அந்த வாக்குறுதியை நம்பி அவர் தம்முடைய சொந்த ஊராகிய ஊரை விட்டு அவர் செல்கிறார். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஓரியூர் புனித அருளானந்தர் திருத்தலத்திற்கு நீங்கள் ஏற்கனவே வந்திருந்தால் இங்கே கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 22ஆம் தேதி இங்கு திறக்கப்பட்ட மறைப்பணியாளர் பூங்காவை நீங்கள் நிச்சயம் பார்த்திருப்பீர்கள். இந்த மறைப்பணியாளர் பூங்காவிலே அங்கு அமைக்கப்பட்டிருக்கின்ற 40 பலகைகள் படைப்பு தொடங்கி நீயும் ஒரு மறைப்பணியாளராக என்ற கடைசி பலகை வரை பல்வேறு மறைப்பணியாளர்களுடைய வாழ்வு அங்கே சித்திரங்களாக சித்தரிக்கப்பட்டிருக்கிறது.
அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற ஒவ்வொரு மறைப்பணியாளருடைய வாழ்வும் இன்று நாம் வாசிக்க கேட்ட முதல் வாசகத்தின் வெளிப்பாடு. தங்கள் நாட்டையும் தங்கள் இனத்தையும் தங்கள் தந்தையின் வீட்டையும் தங்களுக்கு எது எல்லாம் சாதகமாக இருந்ததோ, எது எல்லாம் தங்களுடைய பலம் என்று அவர்கள் கருதினார்களோ அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவர் இயேசுவுக்காக அவரது நற்செய்தி மண்ணிலே நிலைநிறுத்தப்பட வேண்டும், அவரை நம்புவோருடைய எண்ணிக்கை பெருக வேண்டும், அவரை அன்பு செய்வோருடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரிக்க வேண்டும், அவருடைய அன்பு கரங்களாக அந்த சீடர்கள் ஒவ்வொருவரும் திகழ வேண்டும் என்று அவர்கள் தங்கள் முழு உழைப்பையும் நம்பிக்கையோடு கொடுத்ததால் தான் இன்று நாம் பதிலுரை பாடலாக பாடிய திருப்பாடல் 33:20 நாம் வாசிக்கிறோம் அல்லவா, நாம் ஆண்டவரை நம்பி இருக்கிறோம், அவரே எங்களுடைய கேடயம், எங்களுடைய பேரன்பு என்று. ஆண்டவரை நம்பி அவரை கேடயமாக அவர்கள் கருதியதால் தான் அவர்கள் இன்று நம் முன்பாக புனிதர்களாக விளங்குகிறார்கள். அவர்களில் தலை சிறந்தவர்தான் இங்கே ஓரியூரில் வீற்றிருக்கின்ற புனித அருளானந்தர். எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 11 இறைவார்த்தை 11 நாம் வாசிக்கிறோம். வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரியவர். ஆபிரகாமுக்கு அன்று வாக்களித்தவர் நம்பிக்கைக்குரிய கடவுள். இந்த மறைப்பணியாளர் பூங்காவிலே வீற்றிருக்கின்ற ஒவ்வொரு புனிதர்களுக்கும் நீங்கள் உங்களோடு நான் உடன் இருப்பேன், உங்களை நான் ஆசீர்வாதமிக்க நபர்களாக மாற்றுவேன், உங்கள் வழியாக என் இனத்தை நான் பலுகி பெருக்குவேன், என்னுடைய சீடர்களை நான் அகிலமெங்கும் உருவாக்குவேன் என்று அவர்களுக்கு வாக்களித்த கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அதே கடவுள்தான் நம்முடைய புனிதர் புனித அருளானந்தருக்கும் வாக்களித்தார். நீ செல், உன்னுடைய முன்னோராகிய சவேரியாரை பின்பற்றி நீ தமிழகத்துக்கு செல், அங்கே சென்று என்னுடைய விசுவாசத்தை நிலைநிறுத்து, அங்கே என்னுடைய நம்பிக்கையை நீ விதை, உன்னை பின்பற்றுபவர்களுடைய எண்ணிக்கை பெருகும் என்று அவர் வாக்களித்ததை நம்பி அவர் இங்கு வந்ததால் தான் இங்கு இன்று இந்த திருத்தலத்திலிருந்து, இந்த செம்மண் பூமியிலிருந்து நாம் அவரது ஆசிரை நிறைவாக பெற்றுக்கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, அதே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 11 இறைவார்த்தை 15 நாம் வாசிக்கிறோம். தாங்கள் விட்டு வந்த நாட்டை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கவில்லை. அவர்கள் எதை விட்டு வந்தார்களோ அதை அவர்கள் நினைத்து கொண்டிருக்கவில்லை ஒருபோதும். அவர்கள் விட்டு வந்தது விட்டு வந்தது. ஒருவேளை அவர்கள் அதை நினைத்திருந்தால் அவர்கள் திரும்பி செல்ல அவர்களுக்கு வாய்ப்பு கிடைத்திருந்திருக்கும்.
புனித அருளானந்தர் தாம் விட்டு வந்த பின்புலத்தை, தம்முடைய நாட்டை, தன்னுடைய இனத்தை, தன்னுடைய மொழி பேசுபவர்களை, தன்னுடைய உணவு கலாச்சாரத்தை, தனக்கு இருந்த அரசியல் பின்புலத்தை, அரசனோடு தனக்கு இருந்த அந்த ஒற்றுமையை, அவரோடு இருந்த அந்த தோழமையை, அதே அவரது தோழர் அந்த நாட்டின் அரசராக மாறிய பின்பும் அவருக்கு இருந்த அந்த பின்புலத்தை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவர் எதையும் நினைக்காமல் இருந்திருக்கிறார் என்றால் ஒன்றே ஒன்றுதான், அவர் நம்பியிருக்கிற கடவுள், அவருக்கு வாக்களித்தவர் நம்பிக்கையின் கடவுள். அவர் கொடுத்த நம்பிக்கை ஒருபோதும் அவரை ஏமாற்றாமல் நம்பிக்கையின் திருப்பயணியாக, எதிர்நோக்கின் திருப்பயணியாக நற்செய்தியை இம்மண்ணிலே நிலைநிறுத்த அவருக்கு எந்நாளும் உத்வேகம் கொடுத்து கொண்டிருந்தது. எனவேதான் 1686ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 15ஆம் தேதி புனித அருளானந்தர் தம்முடைய தாயகம் திரும்பிய பின்னும் போர்த்துக்கல் நாடு சென்று அங்குள்ள நபர்களை சந்தித்து இங்கு மறவ நாட்டிலே மற்றும் அவர் தமிழகத்திலே ஆற்றிய அந்த பணிகளுக்கு தேவையான பொருளுதவியை பெற்று வர வேண்டும் என்று செல்கின்றவர், அங்கேயே அவரை அந்த அரசர் மீண்டும் அவரை இந்தியாவுக்கு அனுப்ப விடாமல் தன்னோடு வைத்துக் கொள்ள வேண்டும், தன்னோடு அவரை தொடர்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்காக எவ்வளவோ தடைகளை உருவாக்குகிறார். அவரை தன்னுடைய அரசவையின் ஒரு ஆலோசகராக நியமிக்கிறார். மீண்டும் தன்னுடைய மகனுக்கு அவர் ஒரு ஆசிரியராக விளங்க வேண்டும் என்று அவரை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறார். இவை எல்லாவற்றிலும் அருளானந்தரிடம் இருந்த அந்த ஆசையான மேலோங்கிய எண்ணம் என்னவென்றால், தான் மீண்டும் மறவ நாட்டுக்கு செல்ல வேண்டும், அங்கே என்னுடைய மறைப்பணிக்காக ஏராளமான ஆன்மாக்கள் காத்து கொண்டிருக்கின்றன, அந்த ஆன்மாக்கள் ஒவ்வொன்றையும் நான் மீட்க வேண்டும், அவர்களுக்கு ஆண்டவருடைய நற்செய்தியை நான் போதிக்க வேண்டும், இதைவிட எனக்கு மிகப்பெரிய ஒன்று இல்லை. இங்கே உம்முடைய மகனுக்கு ஆசிரிய பணி ஆற்றுவதற்கு ஏராளமான வல்லுநர்கள் இருக்கிறார்கள், அதை என்னை விட சிறப்பாக செய்யக்கூடிய ஏராளமான ஆட்கள் இங்கு இருக்கிறார்கள். ஆனால் அங்கே மறவ நாட்டிலே மறைப்பணி ஆற்றுவதற்கு நான் நிச்சயமாக இருக்க வேண்டும். எனது நாடு எனக்கு முக்கியமல்ல, என்னுடைய பின்புலம் எனக்கு முக்கியமல்ல, எனக்கு ஆண்டவருடைய பணி ஒன்றே முக்கியம், அவர் ஒருவரே எனக்கு வேண்டும் என்று ஆசையோடு மீண்டும் இந்தியா திரும்பிய அந்த புனிதருடைய திருத்தலம் இந்த ஓரியூர் திருத்தலம். நேற்றைய தினம் அவருடைய புனிதர் பட்ட பெருவிழாவை கொண்டாடி மகிழ்ந்தோம் என்றால் இந்த பண்பு நம்முடையதாக மாற வேண்டும் என்றுதான் அர்த்தம். நமக்காக தன்னுடைய பணிக்காக திருமுழுக்கு பெற்ற ஒவ்வொருவரையும் அழைக்கின்ற ஆண்டவர் நமக்கு கொடுக்கின்ற வாக்குறுதி, அவர் வாக்குறுதி அளிக்கிறார் நமக்கு. உலக முடிவு வரை என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன், அகில உலகமெங்கும் செல்லுங்கள், சென்று என்னுடைய நற்செய்தியை பறைசாற்றுங்கள். அதற்காக நாம் ஒவ்வொருவரும் உலகின் எல்லா திசையெங்கும் நாம் பிரிந்து செல்ல வேண்டும் என்ற அர்த்தம் அல்ல. நம்முடைய வாழ்விலே நாம் அன்றாட இருக்கின்ற இடங்களிலே நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தியின் தூதுவர்களாக இருக்க நம்மால் இயலும். நாம் ஒவ்வொருவருமே ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியின் தூதுவர்களாக, அவருடைய அன்பின் பதிலிருப்புகளாக இம்மண்ணுலகிலே விளங்க நம்மால் இயலும். நம் ஒவ்வொருவராலும் இயலும். நாம் இருக்கின்ற இடத்திலே நாம் நற்செய்தி பணியாற்றுகின்ற போது, நம்முடைய வாழ்வு நற்செய்தியின் மறு உருவமாக விளங்குகின்ற போது, நம்முடைய எண்ணங்களும் சொற்களும் செயல்களும் அந்த ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பு கட்டளையை மற்றவர்களுக்கு வெளிக்காட்டுகின்ற போது, நாமும் நற்செய்தியின் தூதுவர்களாக வாக்களித்தவர் எவ்வாறு நம்மை அனுப்புகின்றாரோ அவரை நம்பி நாமும் செல்ல இயலும். புனித அருளானந்தரை போல நாமும் நம்பிக்கையோடு செல்ல இயலும். இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இது யூபிலி ஆண்டு. எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணிக்கக்கூடிய யூபிலி ஆண்டு. இந்த யூபிலி ஆண்டிலே எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகம் அதிகாரம் 11 இறைவார்த்தை 10 நாம் வாசிப்பதை போல, அவர் அசையாத அடித்தளமுள்ள ஒரு நகரை எதிர்நோக்கி இருக்கிறார். யார்? ஆபிரகாம். அந்த நகரை திட்டமிட்டவரும் கட்டியவரும் ஆண்டவரே. அசையாத ஒரு நகரை ஆபிரகாம் எதிர்நோக்கி இருந்ததை போல நாம் ஒவ்வொருவரும் விண்ணுலகே நமது தாய் வீடு, விண்ணகமே என்னுடைய குறிக்கோள், மேலுலகு சார்ந்தவை பற்றி எண்ணுவதே என்னுடைய நற்செய்தி பணி. அதற்காக நான் என்னுடைய வாழ்வில் எத்தகைய தியாகங்களை எல்லாம் செய்ய முடியுமோ, எத்தகைய முயற்சிகளை எல்லாம் செய்ய முடியுமோ, அவை எல்லாவற்றையும் செய்து அந்த விண்ணுலகு நோக்கிய எதிர்நோக்கின் திருப்பயணியாக நான் மாறுகின்ற போது, புனித அருளானந்தரை போல அவர் தன்னுடைய சகோதரருக்கு எழுதிய கடிதத்திலே அவர் சொல்வதைப் போல, வான்வீடே எனது வீடு, அங்குதான் என் பயணம் முடிவுறும், அதை நோக்கி நான் செல்வது வரை, அதற்காக என்னுடைய தலையை கொய்யப்பட்டாலும் சரி, நான் மீண்டும் மறவ நாட்டுக்கு சென்று அங்கு நற்செய்தி பணியாற்றி என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்லை, நான் ஆண்டவர் இயேசுவுக்காக அங்கு பணியாற்ற வேண்டும் என்று அவரிடமிருந்த அந்த வேகம், உத்வேகம், நம்பிக்கை நம்முடைய பயணமாக, நம்முடைய வாழ்வின் எல்லாமுமாக மாற நாம் ஒவ்வொருவரும் ஜெபிக்க வேண்டும். இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாக நாம் பயணிக்கிற இந்த யூபிலி ஆண்டு நமக்கு விடுக்கின்ற அழைப்பு அதுதான்.
நம் ஒவ்வொருவருக்கும் இந்த எதிர்நோக்கின் திருப்பயணிகளாகி இந்த யூபிலி ஆண்டிலே நம் ஆண்டவர் நமக்காக, நம் ஒவ்வொருவருக்காக ஒரு பணியை, ஒரு செயலை நியமித்திருக்கிற அவர் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, நமக்கு அவர் கொடுக்கின்ற வாக்குறுதி இதுதான். நாம் அவருக்காக எத்தகைய முயற்சிகளை, எவற்றையெல்லாம் விட்டுவிட தயாராக இருக்கிறோம். மறைப்பணியாளர்களைப் போல, புனித அருளானந்தரைப் போல, நம் முன்பாக நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்கிய ஒவ்வொரு புனிதர்களைப் போல, திருத்தூதர்களைப் போல நாம் எவற்றையெல்லாம் நம்முடைய சொத்தாக நாம் கருதுகின்றோமோ அவை எல்லாவற்றையும் விட்டுவிட்டு ஆண்டவரை பின்பற்ற, அவரது நற்செய்தியின் மறு உருவமாக மாற, அவருடைய நற்செய்தியின் பதில் இருப்பகளாக, அவருடைய கரங்களாக மண்ணுலகிலே செயல்பட நாம் எந்த அளவுக்கு தயாராக இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்ப்போம். புனித அருளானந்தருடைய இந்த மறைசாட்சிய வாழ்வு, இந்த தமிழக மண்ணிலே அவர் மறைப்பணி ஆற்ற வேண்டும் என்று அவரிடமிருந்த அந்த ஆர்வம் நம்முடையதாக மாற, நம்முடைய அன்றாட வாழ்விலே நாம் நற்செய்தியை நம்முடைய சொற்களாலும் செயல்களாலும் வார்த்தைகளாலும் எடுத்துரைக்க வரம் வேண்டி இத்திருப்பலியிலே தொடர்ந்து மன்றாடுவோம். நாம் ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற நமக்கு வாக்களித்த கடவுள் நம்பிக்கைக்குரியவர். அவரையே நாம் நம்பி இருக்கிறோம். அவரே நம்முடைய கேடயம், அவரே நம்முடைய எல்லாம். அவர் நம்மை வழிநடத்துவார், நம்மோடு உடனிருக்கிறார். ஆமேன்.